நாமெல்லாம் பார்த்து ரசித்த பல நடிகர் நடிகைகள் பற்றி பலருக்கும் தெரியாத சுவாரஸ்ய தகவல்கள் மற்றும் அவங்களோட லைஃப் ஸ்டோரி, biography பற்றி நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நடிகை MOUNIKA பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இயக்குனர் பாலு மகேந்திராவால் உன் கண்ணில் நீர் வழிந்தால் அப்படிங்கிற படம் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானவங்க வண்ண வண்ண பூக்கள், அமராவதி, கண்ணகின் போன்ற பல படங்கள்லையும் நிம்மதி உங்கள் சாய்ஸ், சொந்தம், ஆயுத எழுத்து, ஆஹா கல்யாணம் போன்ற சீரியல்களில் நடித்தாங்க. MOUNIKA தன்னோட முப்பத்தி ரெண்டு வயசு அதிகமான பாலு மகேந்திராவை கடந்த நைன்டீன் நைன்டி எயிட்டில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. மௌனிகாவுக்கு அது மொதல் கல்யாணம்னாலும் பாலு மகேந்திராவுக்கு MOUNIKA மூன்றாவது மனைவி ஆவார். மௌனிகாவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டதை கடந்த டூ தௌசண்ட் ஃபோரில் தான் அவர் வெளி உலகுக்கு அறிவித்தார். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பாலு மகேந்திரா இறந்தப்போ அந்த செய்தி கேட்டு MOUNIKA அவர் உடலை பார்க்க ஓடி வந்தாங்க. அந்த சமயத்தில் இயக்குனர் பாலா உள்ளிட்ட சிலர் MOUNIKA அங்கே வரக்கூடாதுன்ட்டு வாக்குவாதம் செய்ய துக்க வீட்டில் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. பாலு மகேந்திராவே தனது மனைவி மௌனிகான்ட்டு அறிவித்த பிறகு ஏன் இப்படி செய்கிறாங்கன்ட்டு பலரும் கேட்க, ஒரு வழியாக இறுதி ஊர்வலம் கிளம்புறதுக்கு முன்னாடி கண்ணீரில் கரைந்தபடி வந்து ரெண்டு நிமிஷம் பாலு மகேந்திரா உடலை பார்த்துட்டு MOUNIKA நடைப்பயணமாக அங்கேருந்து வெளியேறினாங்க. MOUNIKA பற்றி பாலு மகேந்திரா ஒரு வாட்டி பேசினப்போ, திருமதி பாலு மகேந்திரான்ட்டு என்னை குறிப்பிட்டா உங்கள் முதல் மனைவி அகிலாமா எவ்வளோ வேதனைப்படுவாங்கன்ட்டு என்னால் உணர முடியுதுன்ட்டு என்கிட்ட MOUNIKA சொன்னான். இதோட ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டா பிற்காலத்தில் என் குடும்பத்தில் அதனால் பிரச்சனை வருமோ அப்படிங்கிற காரணத்துக்காக தாயாக வேண்டும் என்ற ஆசையை கூட தவிர்த்தவள் மௌனிகான்ட்டு உருக்கமாக சொல்லியிருந்தார். இதே போல் பாலு மகேந்திரா இறக்க முன்னாடி MOUNIKA கிட்ட, நீ நான் இறந்த அப்புறம் மறுமணம் செஞ்சுக்கணுன்ட்டு சத்தியம் கேட்டிருக்காரு. ஆனால் அப்படி என்னால் சத்தியம் செய்ய முடியாதுன்ட்டு MOUNIKA அவர்கிட்ட சொல்லினாங்களாம்.